Marana Gaana Viji Arulmozhi நான் சந்திப்பதற்கு முன்பு வீதிகளில் அழுக்கு சட்டை போட்டுக்கொண்டு மெரினா பீச்சில் ஒரு சிறுவன். எங்களுடைய அறிமுகம் அங்கே தான் தொடங்குது. அருள்மொழி யதார்த்தமாக என்னை மெரினா பீச்சிலே பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் பல முரண்பாடான விஷயங்கள்ல எனக்குள்ள பேசுவார், அப்பப்போ வந்து பேசுவார். அப்புறம் நானும் கொஞ்சம் பயணம் போனேன். தமிழ்நாடு முற்போக்கு மற்றும் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் பயணங்கள் நிறைய போச்சு. பெரிய ஒரு துக்கமான விஷயம் என்னன்னு கேட்டால், அருள்மொழி ஐயா இறந்தது எனக்கு தெரியவே தெரியாது. எந்த மாணவர்களுடைய மனசில் அவர் இருந்தாரோ அந்த மாணவனில் ஒருத்தன் என்னை கண்டுபிடிச்சி நெட்டில் கண்டுபிடிச்சி அதன் மூலமாக தொலைபேசி இந்த தப்பட்டையோட நம்பரை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. நான் ஏதோ மூணாவது ஆள் மாதிரி இந்த மாதிரி ஒரு அருள்மொழி ஐயான்னு இறந்து போயிட்டாரு, நீங்கள் பாட வர முடியுமான்னு கேட்டார். அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு துக்கமான விஷயம். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே அருள்மொழி மாணவர்கள் என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க. அதில் முதல் மாணவன் தான் நாகேஷ். கரகோஷங்களை எழுப்புங்க. அப்போ நான் பார்க்கும்போது ஆஃப் ட்ரௌசரை போட்டு ரொம்ப சின்ன பையன். என்னை நோண்டி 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 தினமும் என்கிட்ட வந்து ஒரு 20 நிமிஷம் பேசுவாப்புல. எப்படி நான் கானானா என்னென்ன என்னென்ன விஷயங்கள்னா நிறைய படைப்புகள். அவன் கொடுத்த ஒரு தலைப்பில் நான் 3 புக்கு எழுதிட்டேன். கருப்புலகம்னு ஒரு தலைப்பு கொடுத்தான், அதன் பின்னால் நான் ஒரு 3 புக்கு எழுதிட்டேன். கைதட்டலாம் இதுக்கெல்லாம். அருள்மொழி வித்திட்டவங்களை விதைகளை அருமையாக உருவாக்குவார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நானே உதாரணம். அருள்மொழியை நான் பார்க்கும்போது சாதாரண இந்த சைக்கிள்லையும் பேசியிருக்கேன், அருள்மொழியை என்னோட கெனட்டிக் ஹோண்டாவிலையும் கூட்டிகிட்டு போயிருக்கேன், அருள்மொழியை என் காரிலையும் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். அங்கேவே என் வெற்றியும் பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் அழுக்கான ஒரு ஜோல்னா போய் ஒரு டீ கடை வாசல் ஹாய் ஹலோ விஜி, எப்பயுமே ஹலோ விஜின்னு தான் அந்த இங்கிலீஷ் தொடக்கத்தோடு அழகாக சொல்லுவார். பல தருணங்களில் நான் முதல் முதல் ஒரு மேடை, அப்போ தான் நான் வீதி நாடக விழாக்களில் முடிஞ்சு கூத்துப்பட்டறை மூலமாக பரமபதன்னு ஒரு ப்ளே ஒன்று பண்ணாங்கோ. அதில் நான் பாடும்போது என்னை அழகாக முதல் முதல், நான் அதுக்கப்புறம் 2000 பத்திரிகையில் வந்துட்டேன், முதல் முதல் என்னை அழகான புகைப்படங்களை முதல் எடுத்ததே அருள்மொழி தான். அதுக்கும் கை தட்டலாம். ஆனால் இப்படி ஒரு மனிதனுக்கு என்னோட இரங்கல் பாடணுன்னு எனக்கு கொஞ்சம் துக்கம் தொண்டை அடைச்சிது. ஏன்னா அதை நாங்கள் சாவில் பாடும்போது சொல்லுவோம், உடலும் தசையும் எலும்பும் நரம்பும் கொழுத்து பழுத்து குழிக்குள் நிரம்பும், உறவை நம்பாதே மாய உலகை நம்பாதே. எங்களுடைய சித்தாந்தம் ஒன்று இருக்குது. எங்கள் அப்பனே செத்தாலும் நான் வந்து காசு வாங்கிட்டு தான் பாடுவோம். அப்படியான ஒரு சித்தாந்தங்கள்லாம் எங்களோட வாழ்வியலில் இருந்தாலும் அருள்மொழி அப்படின்னும் போது நான் மாணவர்கள்ட்ட, ஆனால் இந்த மாணவர்கள் அருள்மொழிக்கான விஷயங்களில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வாயில் சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக உக்காந்து என்னுடன் உட்காந்து என்ன மாதிரியான பாடல்களை கொண்டு வர போகிறாங்க, உட்காந்துங்க, என்ன மாதிரியான பாடல்களை கொண்டு வர போகிறீங்க, என்ன விஷயம், என்னை தொடர்ந்து தொடர்பு கொண்டு என்னை இந்த இடத்துல தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா அந்த மாணவர்களுக்கு நீங்கள் கைத்தட்டணும்.
அதில் முதல் மாணவர் தான் இப்போ வந்து என்கிட்ட மெழுகுபத்தி கொடுத்தாப்புல. இதுதான் வாழ்வியல் சிந்தனை. என்னன்னா, எல்லா நேரத்திலையும் சித்தாந்தங்கள் சரியல்ல, எல்லா நேரங்களையும் சித்தாந்தங்கள் தப்பும் அல்ல, சரியும் இல்லை தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் மரணகானா என்பது இருப்பவன் கண்கள் எல்லாம் இறந்தவன் மட்டுமே திறக்கின்றான். இதுதான் என்னுடைய சித்தாந்தம். இது நிலையில்லாத வாழ்வடா, நினைத்து பாரு மானிடா, நாலு பேரு சுமக்கிறான், நடுவில் ஒருவன் படுக்கிறான். மாண்டு போன மனிதனே மரண சுகமா இருக்குதா, தூக்கி செல்லும் மனிதனே சாவு சுமையா இருக்குதா? ஐயா, நீங்க பேசும்போது ஒரு விஷயத்தை நான் உணர்ந்துட்டேன். ஐயா பூப்படம் ராமு வந்து என்னை ஆவணப்படுத்தும் போது இருந்த நிலைப்பாடுகள் வேறு, ஆனால் இப்போது என் நிலைப்பாடுகள் வேறு. வாழ முடியல, தொடர்ந்து அந்த சிந்தனைக்குள்ளாரே வாழ்ந்தோன்னா செத்துட்டேன்றானுங்க. ஹலோ, இப்போலாம் நல்லா இருக்கீங்களான்னு எவனும் கேட்கறது இல்லை, வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களான்னு கேட்குற கலாச்சாரமாகி போச்சு. ஏன்னா அந்த உலகத்துக்குள்ளார என்னை கொண்டு வராங்க. என்ன அறியாமலே நான் கொஞ்சம் பணம் சேர்ந்தோன்னே உங்களுக்கு கார் வேணுமான்னு கேட்குறானுங்க, கொஞ்சம் பணம் சேர்ந்தோன்னே உங்களுக்கு வீடு வேணுமான்னு கேட்குறாங்க. தெருவில் தின்னுட்டு தூங்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ எவனுமே எதுவுமே கேட்கல. அந்த மாதிரி நேரத்திலும் என்னுடன் வந்தவர் அருள்மொழி மட்டுமே என்பதை இங்கே பதிய வைக்கிறார். Marana Gaana Viji இந்த பேருக்கு பின்னால் பல வரலாற்றுகள் இருக்குது. யூடியூப்லேயும் நீங்கள் பார்த்துருக்கலாம், மற்ற எல்லா விஷயங்களையும் பண்ணுறோம். நான் 7 வயசு குழந்தையிலேருந்து இறப்பு வீடுகளில் பாடிட்டு இருக்கிறவன். கானாவை முதல் முதல் கலை பண்பாட்டுத்துறையில் 101வது இடங்களுக்காக நான் வந்த அந்த கானான்ற ஒரு கலை வருவதற்காக ஒரு போராட்டமும் நான் பண்ணேன். அதுக்கு பின்னால் தான் கானாவை எல்லாமே கட்டமைச்சாங்க. இப்போ கானா அரசியலாகவும் மாறிடுச்சு, அது வேற. கானாவுக்கு இப்போ ஜாதியெல்லாம் வந்துருச்சு, அது வேற கதை, அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். ஆனால் கானா என்பது ஒரு திராவிட பாடல்கள் தான். திராவிட பாடல் என்பது தாய் தகப்பனால் புறக்கணிக்கப்பட்ட அனாதை சிறுவன்கள் மாதிரி தான் கானாவும். தமிழ் தாய் பெற்றெடுத்த, சென்னை தாய் பெற்றெடுத்த தமிழ் தருதலை பிள்ளைத்தான் கானா. இதுக்கு எதுவும் ஒரு அம்மா அப்பாலாம் இதுக்குள்ளே தேடவே கூடாது. மனம் போக்கில் பாடுறதான் கானா என்பது. ஆனால் இன்றைக்கி அதை ஃபேஷன் ஆக்கிட்டானுங்க, கம்ப்யூட்டரில் கொண்டு வந்துட்டானுங்க, அலுமினியத்தில் நசுக்கிட்டானுங்க, எல்லாத்துலேயும் கொண்டு வந்துட்டானுங்க. ஆனால் நான் அருள்மொழிக்கு பண்ணணும்னு சொன்னும் போது இந்த அண்ணன் கூட கானா மட்டும்தான் பண்ணுவேன்னு சொன்னேன். ஏன்னா இது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சித்தாந்தம். அப்போது அவருக்கு அவரை பிடிச்ச மாதிரி தான் நான் கொண்டு வர முடியும். சரியா? இணையான அருள்மொழி ஐயாவே, எங்கள் ஐயாவே ஐயாவே, பதறி போனோமே அருள்மொழி உன்னை நினைச்சு கதறி அழுதோமே, மயக்கம் தீரலையே எங்கையா கலக்கம் மாறலையே, மாண்டுதான் போனியே ஐயா.
வெளிநாடு போயிருந்தா நாங்க டெலிபோனில் பேசிடுவோம், வெளியூரு போயிருந்தா ஐயா லெட்டர் போட்டு பேசிடுவோம். சாவூரு போனிய ஐயா, உலகம் ஒரு மாயம், இந்த வாழ்க்கை ஒரு மாயம், வாழ்க்கை ஒரு மாயம், இந்த உலகம் ஒரு மாயம். வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா, நம் ஆட்டம் எல்லாம் முடிந்த பின்னே ஓட்டம் தானடா. வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா, நம் ஆட்டம் எல்லாம் முடிந்த பின்னே ஓட்டம் தானடா. சாவு இல்லா மனிதன் உலகில் யாரடா, அவன் நெஞ்சிருந்தால் என்னெதிரே நில்லடா. இறைவன் கொடுத்த உயிரை யாவும் மறுக்க முடியுமா? அந்த யமன் போடும் பாச கயிறை அறுக்க முடியுமா? இறைவன் கொடுத்த உயிரை யாவும் மறுக்க முடியுமா? அந்த யமன் போடும் பாச கயிறை அறுக்க முடியுமா? ஓ கண்ணதாசன் போல நானும் எழுதல, இந்த இளையராஜா போல நானும் பாடல. கண்ணதாசன் போல நானும் எழுதல, அந்த இளையராஜா போல நானும் பாடல. ஊரு ஊர சாவுக்காக பாடுறேனடா, அருள்மொழி உனக்கு நானும் பாட வந்தேனையா. ஊரு ஊர சாவுக்காக பாடுறேனையா, அருள்மொழி உனக்கு நானும் பாட வந்தேனையா. வாழ்வே சோ வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா, நம் ஆட்டம் எல்லாம் முடிந்த பின்னே ஓட்டம் தானடா. ஓ ஆ ஓ ஆ பணம் இருந்தானவன் நீ கொள்ளாதே, உன்னை நாலு பேரும் மதிக்கணும் நான் துள்ளாதே. போகும்போது இறைச்சிடுவா சில்லற தாண்டா, நீயும் நானும் சேருமிடம் கல்லற தாண்டா. போகும்போது இறைச்சிடுவா சில்லற தாண்டா, நீயும் நானும் சேருமிடம் கல்லற தாண்டா. வாழ்வே வாழ்வே வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா, நம் ஆட்டம் எல்லாம் முடிந்த பின்னே ஓட்டம் தானடா. பணம் இருந்தால் ஆனவன் நீ கொள்ளாதே, உன்னை நாலு பேரும் மதிக்கணும் நான் துள்ளாதே. போகும்போது இறைச்சிடுவான் சில்லற தாண்டா, நீயும் நானும் சேரும் இடம் கல்லற தாண்டா, பின்னாலே சில்லற தாண்டா. ஓ ஆ ஓ ஆ.